ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய தினசரி ராசி பலன்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சோமவார நாள் கிடையாது. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷலான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தை மாதத்துடைய சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி சாதாரணமாக வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி கிடையாது. தை மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய ஸ்பெஷல் சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தியில் நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியமானது. மூத்த கடவுளான விநாயகர் பெருமான நாளை நாள் வழிபாடு செய்யும் போது நம்ம கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடு என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யறதுக்கும் மறக்காதீங்க. கண்டிப்பாக நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்திடுங்க. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை நாளை நாள் அப்படியே ட்ரை பண்ண பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நவக்கிரகங்கள் அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பலன்லாம் வந்து இப்படி தான் வந்து கிடைக்கும். ஸோ நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு நாளை நாள் நிறைய கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒத்துழைப்பு கிடைத்து மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி நாளை நாள் உங்களுக்கு சூழ்நிலை அமையும். ஸோ கடந்த ஒரு வாரமாகவே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த மாதிரி பல ப்ராப்ளங்கள் வந்தது. எப்படா ப்ராப்ளம் தீரும் அப்படின்னு நினச்ச உங்கள் வாழ்க்கையில் நாளை நாள் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிற மாதிரி எல்லா ப்ராப்ளமும் வந்து சால்வ் ஆயிருக்கு. வாழ்க்கை துணைவர் வழியில் நாளை நாள் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒத்துழைப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் மனதிற்கு மகிழ்ச்சியும் வந்து ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு புத்துணர்ச்சியான நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நிறைய மாற்றங்கள் கூட உங்களுக்கு பிறக்கும். அதே சமயம் ஒரு சில நேரம் வந்து ஏற்ற இருக்கிற மாதிரி பலன் கிடைக்கும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறக்க இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி நாளை நாள் நீங்கள் செயல்பட்டாவே உங்களுக்கு பெருமளவு நஷ்டம் இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்ற இறக்கம் கூட இருக்கும். அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கணும். அதே போல் உங்களுடைய நுட்பமான செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் அதில் அதிக ஆர்வத்தோடு கலந்து கொள்ளணும். அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டணும். என்னால் முடியும், அதை என்னால் இது பண்ண முடியும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி கிடைக்கும். அதே போல் உடல் தோற்றப்பொழிவில் சில மாற்றங்கள் வந்து உண்டாகும். அந்த மாற்றங்களுக்கேற்ப நாளை நாள் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உடல் ரீதியாக இருக்கணும் என்று கண்டிஷனும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு நாளை நாள் அதிகரிக்கணும். அதில் அதிகரிக்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய வந்து மாற்றங்கள் உண்டாகும். அதனால் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடும் போது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஈஸியாக உங்களுக்கு என்ன வந்து நாளை நாள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். அதை ஞாபகம் வைத்துக்கோங்க. அதனால் ஒவ்வொரு செயல் செய்யும் போது ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் சொல்லி போட்டு நல்லா முயற்சி வந்து பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி தொடர்பாக எது நீங்கள் நாளை நாள் முடிவு பண்ணாலும் எந்த கல்வி தொடர்பான செயல்பாடுகள்லையும் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். அதனால் கல்வி தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது எதையும் பற்றி யோசிக்காமல் முடிவெடுங்க. அதுபோல் ஆரோக்கியத்துலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறை எதுவும் இருக்காது. ஆரோக்கியமும் உங்களுக்கு நிறைந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப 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 அதிர்ஷ்டம் நிறைந்த நாளுங்க. இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ரோஸ் நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. ரோஸ் நிற ஆடை அணிந்து வடமேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான். இதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் தான் வந்து தினசரி ராசி பலன். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ உங்கள் ராசியை தொடர்ந்து அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மற்ற ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்களும் அந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. ஸோ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் வாங்க தினசரி ராசி பலன் நாளை நாள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். குழந்தைகள் பற்றிய எண்ணம் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு நன்மை நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக ரிஷப ராசி. வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில பணிகளில் மேற்கொள்ளும். தொழில்நுட்ப செயல்பாடுகள் மீது ஆர்வம் உண்டாகும். பணிகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். திட்டமிட்ட பணிகள் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நலன் இருந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததான் மிதுன ராசி. மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் மாற்றமான வாய்ப்பு உண்டாகும். வீட்டோட தேவைகள் இருந்து நிறைவேற்றி வைக்கணும். சுப சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். கூட்டி வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வர்த்தக தொடர்பான துறைகளில் லாபம் உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கடகராசி. வியாபார பணிகளை முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். கல்வி பணிகளில் இருந்து வந்த இழுப்பறியான சூழல் அகலும். சிந்தனையுடைய போக்குல மாற்றம் உண்டாகும். மனை நிமித்தமான செயல்பாடுகளை ஆதாயம் மேம்படும். உடனிருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும். வெளியூர் தொடர்புகள் மூலம் மேன்மை ஏற்படும். நாளை நாள் கஷ்டம் நிற வந்து கொஞ்சம் குறையும். அதாவது கஷ்டம் இருக்கிறது வந்து குறையக்கூடிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக சிம்மராசி. செயல்பாடுகள் உள்ள தடைகள் அறிந்து கொள்ளணும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பொது வாழ்வில் மாறுபட்ட சூழல் உண்டாகும். விளையாட்டு சார்ந்த செயல்பாடுகளை கவனம் வேண்டும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கணும். எதிலும் ஆர்வமின்றி ஈடுபடணும். அதாவது ஆர்வத்தோடு இருப்பணும். குணநலனில் மாற்றம் உண்டாகும். ஸோ பரிவோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. தன வருவாயில் ஏற்றிறக்கமான சூழ்நிலை ஏற்படும். இயந்திர பணியில் இருப்பவர்கள் பொறுமையோடு செயல்படணும். குடும்ப விவகாரங்கள் பகிர்வதை குறைத்து கொள்ளும். உறவினர்களுடைய சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்லணும். செய்யக்கூடிய தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். ஸோ உயர்வு நேர்ந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக துலா ராசி. தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்கணும். நவீன மின்னணு சாதனங்கள் மீது ஆர்வம் மேம்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் ஏற்பாடு வந்து உங்களுக்கு மேம்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடும். ஸோ நாளை நாள் மதிப்பு மேம்படக்கூடிய நாள். அடுத்ததாக விருச்சிக ராசி. வியாபாரத்தில் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். ஆன்மீக சார்ந்த பணிகளில் தெளிவு ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்பு கைகூடும். நீதித்துறைகளில் புதிய அனுபவம் உண்டாகும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில வரவு சாதகமாகும். நாளை நாள் செலவு நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. குழந்தைகளோட தேவையற்ற விவாதங்கள் தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். சமூக பணிகள் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் தலையிடுவதை தவிர்க்கணும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடி ஏற்படும். ஸோ நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கும்பராசி. உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடைவீங்க. நட்பு வட்டம் விரிவடையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் அங்கீகாரம் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். புதிய துறை சார்ந்த அறிமுகம் கிடைக்கும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. சொத்து வழக்குகளில் அனுகூலமான முடிவு கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் திட்டமிட்டு செயல்படணும். உத்தியோக நிமித்தமான சிந்தனை மேம்படும். நினைத்த காரியம் நிறைவேறும். உயர் அதிகாரிகளோடு சாதகமாக செயல்படுவாங்க. வியாபாரத்தில் கூட முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் திங்கட்கிழமை நடந்து பயனடைங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பலனை தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கு ஏற்ப நாலு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோட மெயின் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.